அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நிறைவுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த மன்னவனுக்கே மாபெரும் புகழ் அனைத்தும். அல்லாஹ்வின் பெரும் கிருபையால் நாம் பல பயான்களை பார்த்திருக்கின்றோம். தீனுடைய விஷயங்களை நிறைய கேட்டிருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் அதன்படி வாழக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. ஆமீன். நாம் தீனுடைய விஷயங்களை சரியான முறையில் படித்து அதன்படி நடந்து நம்மை வழிகேட்டிலிருந்தும் ஷைத்தானின் பாதையிலிருந்தும் பாதுகாத்து நன்மையில் நிலைத்திருக்க செய்யக்கூடிய இரண்டு விஷயங்கள் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இரண்டு விஷயங்களை நான் விட்டுச் செல்கின்றேன், அவற்றை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், அப்பொழுது காலமெல்லாம் வழி தவற மாட்டீர்கள். ஒன்று குர்ஆன், இரண்டாவது அல்லாஹுடைய திருத்தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி வாழக்கூடிய சுன்னத்தான வழிமுறை. உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு, முஅத்தா இமாம் மாலிக் ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஐந்தாவது ஹதீஸில் கூறப்பட்டுள்ளது. ஆகவே நாம் பயான்களின் மூலமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்துக்களை தெரிந்து கொண்டு அதன்படி வாழ்க்கையை மாற்றி நடந்து நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன்.
இன்ஷா அல்லாஹ் இக்ராமே முஸ்லிம் பகுதி எட்டாவதாக சொந்த பந்தங்களோடு இணைந்து வாழ்வதை பற்றி அல்லாஹு தாலா குர்ஆனில் என்ன கூறியிருக்கின்றான், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொந்த பந்தங்களிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று கூறியிருக்கின்றார்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். முஸ்லிம்களுக்கு தொல்லை தரக்கூடாது, இதை போன்ற சில ஹதீஸ்களையும் பார்க்கலாம். பொறுமையோடும் கவனமாகவும் முழுமையாகவும் கேட்டு பயனடையுங்கள். மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அல்லாஹு தாலாவிடத்தில் நற்கூலியை பெற்றுக்கொள்ளுங்கள். அல்லாஹு தாலா குர்ஆனில் நான்காவது சூராவின் முப்பத்தி ஆறாவது வசனத்தில் அல்லாஹ்வையே வணங்குங்கள், அவனுக்கு எந்த பொருளையும் இணை வைக்காதீர்கள், தாய் தந்தையர்களுக்கும் உறவினர்களுக்கும் அனாதைகளுக்கும் ஏழைகளுக்கும் அண்டை வீட்டில் உள்ள உறவினர்களுக்கும் உறவினர் அல்லாத அண்டை வீட்டார்களுக்கும் தொழிலில் பிரயாணத்தில் கூட்டாளியாக இருப்பவர்களுக்கும் வழிபோக்கர்களுக்கும் உங்களுடைய வலக்கரங்கள் சொந்தமாக்கி கொண்டவர்களான அடிமைகளுக்கும் நீங்கள் உபகாரம் செய்யுங்கள். இவர்களை விட தான் உயர்ந்தவன் என்று பெருமை அடிக்கின்றவனாக கர்வம் உள்ளவனாக இருப்பவர்களை அல்லாஹ் நிச்சயமாக நேசிப்பதில்லை. அண்டை வீட்டில் உள்ள உறவினர்கள் என்பது அண்டை வீட்டிலேயே வசதி வசித்து கொண்டிருப்பவர்கள். அவரிடம் உறவு முறையும் இருக்கும். உறவினர் அல்லாத அண்டை வீட்டார்கள் என்பது அவர் அண்டை வீட்டுக்காரராக இருப்பார்கள், ஆனால் அவரிடம் உறவு முறை இருக்காது. இன்னொரு கருத்தின்படி அண்டை வீட்டில் உள்ள உறவினர்கள் என்பது உங்கள் வீட்டு வாசலுக்கு சமீபமாக இருப்பவர்கள் என்றும், உறவினர் அல்லாத அண்டை வீட்டார் உங்கள் வீட்டுக்கு தூரமாக இருக்கக்கூடிய அண்டை வீட்டார்கள் என்பதும் ஆகும்.
முசாஃபிர் என்பவர்கள் பயண தோழர்கள், பயண விருந்தாளி, அவசியமான பயணி அனைவரையும் எடுத்துக்கொள்ளலாம். நிச்சயமாக அல்லாஹ் நீதி செலுத்துமாறும் நன்மை செய்யுமாறும் உறவினர்களுக்கு கொடுத்து ஆதரிக்கும்படியும் கட்டளையிட்டிருக்கின்றான். மேலும் மானக்கேடானவை, வெறுக்கப்பட்டவை, அழிச்சாட்டியம் ஆகியவற்றை உங்களை விட்டு விலக்கியிருக்கின்றான். நீங்கள் நினைவில் நிறுத்துவதற்காக இதனை உங்களுக்கு அவன் உபதேசிக்கின்றான். பதினாறாவது சூறாவின் தொண்ணூறாவது வசனம். ஆயிரத்தி அறுபத்தி ஆறாவது ஹதீஸில் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக, தந்தை சொர்க்க வாசல்களில் மிகச்சிறந்த வாசல் ஆவார். அவருக்கு மாறுபாடு செய்து மனதை காயப்படுத்தி அந்த வாசலை பாழ்படுத்திவிடு, அல்லது அவருக்கு கட்டுப்பட்டு அவரை திருப்தியாக்கி அந்த வாசலை பாதுகாத்துக்கொள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற தான் செவியுற்றதாக அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். நூல் திர்மிதி. ஹஸ்ரத் அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹுடைய பொருத்தத்தில் தந்தையின் பொருத்தம் இருக்கின்றது, அல்லாஹுடைய அதிருப்தியில் தந்தையின் அதிருப்தி இருக்கின்றது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். ஆயிரத்தி அறுபத்தி எட்டாவது ஹதீஸ். நன்மைகளில் மிகப்பெரிய நன்மை தந்தை மரணித்த பிறகு மகன் தந்தையோடு தொடர்பு வைத்திருப்பவர்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்வது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவில தான் செவியுற்றதாக ஹஸ்ரத் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஆயிரத்தி அறுபத்தி ஒன்பதாவது ஹதீஸ். யார் தனது தந்தையின் மரணத்திற்கு பிறகு கபரில் இருக்கக்கூடிய தந்தையோடு உறவு வைத்துக் கொள்ள விரும்புகின்றார்களோ அவர் தனது தந்தையின் சகோதரர்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்ளவும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற தான் செவியுற்றதாக ஹஸ்ரத் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நூல் இப்னு ஹிப்பான். ஆயிரத்தி எழுபதாவது ஹதீஸ். ஹஸ்ரத் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், யார் தன்னுடைய ஆயுள் அதிகரிக்கப்படுவதையும் தன்னுடைய ரிஸக் பொறுக்கப்படுவதையும் விரும்புவாரோ அவர் தன் பெற்றோருடன் நல்ல முறையில் நடந்து கொள்ளட்டும், மேலும் தன் உறவினரோடு சேர்ந்து வாழட்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள். நூல் முஸ்னத் அஹமத். ஹஸ்ரத் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், யார் தன்னுடைய பெற்றோரோடு நல்ல முறையில் நடந்து கொள்வாரோ அல்லாஹு தஆலா அவருடைய ஆயுளை நீட்டிக்கின்றான் என்று அவருக்கு சுபசோபனம் நசு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். நூல் ஹாக்கிம். ஆயிரத்தி எழுபத்தி இரண்டாவது ஹதீஸ். ஹஸ்ரத் அபு உசைத் மாலிக் இப்னு ரபீஆ சாஇதி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நாங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சன்னிதானத்தில் அமர்ந்திருந்தோம். பனு சலமா கோத்திரத்தைச் சார்ந்த ஒரு மனிதர் அங்கே வந்து, யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்னுடைய பெற்றோருடைய மரணத்திற்கு பிறகு அந்த இருவரோடும் நல்ல முறையில் நடந்து கொள்ள ஏதேனும் சாத்தியம் உண்டா என்று கேட்டார். ஆம், அவர்களுக்காக துஆ செய்வது, அல்லாஹு தஆலாவிடம் அவர்களுக்காக பாவமன்னிப்பு தேடுவது, அவர்களுக்கு பிறகு அவர்கள் செய்திருந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவது என்று அவர்களோடு யாரோடு உறவு முறை இருந்ததோ அவர்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும், அவர்களின் நண்பர்களை கண்ணியப்படுத்த வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் அபூ தாவூத். யார் தன் பெற்றோரையோ அல்லது அந்த இருவரில் ஒருவரையோ அடைந்திருந்து அவர்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்ளவில்லை என்றால் அவர் நரகத்தில் புகுவான். மேலும் அல்லாஹ் தஆலா அவனை தன்னுடைய அருளிலிருந்து தூரமாக்கி விடுவான். ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீம் அடிமையை உரிமை விடுவது அவருக்கு நரகத்தை விட்டு காப்பாற்ற காரணமாகிவிடும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற தான் செவியுற்றதாக ஹஸ்ரத் மாலிக் அல்லது ஹஸ்ரத் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஆயிரத்தி எழுபத்தி நான்காவது ஹதீஸ். அவன் இழிவடையட்டும், இன்னும் அவன் இழிவடையட்டும், இன்னும் அவன் இழிவடையட்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்ற பொழுது, யார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் இழிவடையட்டும் என்று தோழர்கள் கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஒருவருடைய பெற்றோர்களில் ஒருவரோ அல்லது இருவருமோ முதுமையடைந்த நிலையில் இருக்க அவர்களுக்கு பணிவிடை செய்து அவர்களுடைய உள்ளத்தை சந்தோஷப்படுத்தி சொர்க்கத்தில் நுழையாதவன் இழிவடையட்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நூல் முஸ்லீம். ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு மனிதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சன்னிதானத்திற்கு வந்து, நான் அழகிய முறையில் நடந்து கொள்ள மிகவும் தகுதியுடையவன் யார் என்று கேட்டபொழுது, உனது தாய் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்கள். பிறகு யார் என்று அவர் கேட்க, உனது தாய் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் கூறினார்கள். பிறகு யார் என்று அவர் கேட்க, உமது தாய் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் கூறினார்கள். பிறகு யார் என்று கேட்க, அவர் உமது தந்தை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் புகாரி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள், நான் தூங்கிக் கொண்டிருந்த பொழுது நான் சொர்க்கத்தில் இருக்க கனவு கண்டேன். அங்கே நான் குர்ஆன் ஓதக்கூடிய ஒருவருடைய தொனியை கேட்டு, இவர் யார், சொர்க்கத்தில் குர்ஆன் ஓதிக் கொண்டிருக்கின்றாரே என்று கேட்டேன். இவர் ஹாரிசத் இப்னு நுஅமான் என மலக்குகள் பதிலளித்தார்கள். அதற்கு பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நன்மை இவ்வாறு தான் இருக்கும், நன்மை இவ்வாறு தான் இருக்கும், அதாவது நன்மையின் பலம் இவ்வாறு தான் இருக்கும் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் கூறினார்கள். ஹாரிசத் இப்னு நுஅமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது தாயாரோடு மிக நல்ல விதமாக நடப்பவர்களாக இருந்தார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றதாக ஹசரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறினார்கள். நூல் முஸ்னத் அஹ்மத். ஹசரத் அஸ்மா பின் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் என் தாயார் இணை வைப்பவராக இருந்தார். மக்காவிலிருந்து பிரயாணித்து என்னிடம் மதினா வந்தபொழுது என்னுடைய தாயார் வந்துள்ளார், அவர் என்னை சந்திக்க நாடுகிறார், நான் என்னுடைய தாயாரோடு உறவு முறை வைத்துக் கொள்ளலாமா என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டேன். ஆம், உனது தாயாரோடு உறவு முறையை பேணிக் கொள்ளவும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்கள். நூல் புகாரி. ஹசரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு பெண் யார் மீது கடமைப்பட்டுள்ளாள், அதிகமாக யார் மீது கடமைப்பட்டிருக்கின்றார் என்று வினவியதற்கு அவளுடைய கணவன் மீது அதிகம் கடமைப்பட்டிருக்கின்றார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் கூறினார்கள். ஒரு ஆண் யார் மீது அதிகம் கடமைப்பட்டுள்ளான் என்று நான் வினவியதற்கு அவனுடைய தாயார் மீது என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் கூறினார்கள்.
ஹசரத் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சன்னிதானத்திற்கு வந்து, யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் ஒரு பெரும் பாவம் செய்துவிட்டேன், என்னுடைய தௌபா ஒப்புக்கொள்ளப்படுமா என்று கேட்டார். உனது தாயார் உயிரோடு இருக்கின்றார்களா என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்க அவர் இல்லை என்றார். உனது தாயாருடைய சகோதரி யாரும் உள்ளார்களா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்க அவர் ஆம் என்றார். நீர் அவரோடு நல்ல முறையில் நடந்து கொள்ளவும், அல்லாஹு தாலா அதன் காரணமாக உன்னுடைய தௌபாவை ஏற்றுக்கொள்வான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் திர்மிதி. ஹஸ்ரத் அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நன்மையான செயல்கள் கெட்ட மரணத்தை விட்டு பாதுகாக்கும். ரகசியமாக தர்மம் செய்வது அல்லாஹுடைய கோபத்தை தணிக்கின்றது. உறவு முறையை பேணுவது, அதாவது உறவினர்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்வது ஆயுளை அதிகரிக்கிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள். நூல் தப்ரானி மஜ்மூ ஸவாயித். மனிதன் தன் சம சம்பாத்தியத்தில் உறவினர்களுக்கு பொருளாதார உதவி செய்வதும் அல்லது தன் நேசத்தில் ஒரு பகுதியை அவர்களுக்கு வேலைகளுக்காக ஈடுபடுத்துவதும் உறவு முறையை பேணுவதில் அடங்கும். நூல் மாரிஃபுல் ஹதீஸ். ஹசரத் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், யார் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் ஈமான் கொண்டுள்ளார்களோ அவர் தன்னுடைய விருந்தாளியை கண்ணியப்படுத்தட்டும். யார் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் ஈமான் கொண்டுள்ளாரோ அவர் தன் உறவினர்களோடு சேர்ந்து வாழட்டும். யார் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் ஈமான் கொண்டுள்ளார்களோ அவர் நல்லதையே பேசட்டும், இல்லாவிட்டால் வாய்மூடி இருக்கட்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள். ஹஸ்ரத் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், தன் ரிஸ்க் விஸ்தீர்ணமாக்கப்பட வேண்டும் என்று ஆயுளை அதிகமாக்கப்பட வேண்டும் என்றும் யார் விரும்புகின்றார்களோ அவர் தன்னுடைய உறவினர்களோடு இணைந்து வாழ வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள். சுப்ஹானல்லாஹ். ஹஸ்ரத் சயீத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நிச்சயமாக இந்த உறவு முறை உறவினருக்குள்ள கடமை ரஹ்மானுடைய ரஹ்மத்தில் நின்றுமுள்ள ஒரு கிளையாகும். யார் உறவை துண்டித்து விடுகின்றார்களோ அல்லாஹ் தாலா சொர்க்கத்தை அவருக்கு ஹராமாக்கி விடுகின்றான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். நூல் முஸ்னத் அஹ்மத். ஹஸ்ரத் அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், இரண்டு உறவினர்கள் ஒருவருக்கொருவர் பஹரம் செய்து கொள்வது மட்டும் உறவோடு ஒட்டி வாழ்வதாக கருதப்படாது. மாறாக உறவினர் உறவை துண்டித்து வாழ்ந்தாலும் தான் அவரோடு சேர்ந்து வாழ்பவர்களையே உறவினரை சேர்ந்து வாழ்பவர்களாக கருதப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள். அதாவது அவர்கள் நம்மை துண்டித்தாலும் நாம் சேர்ந்து வாழ வேண்டும். ஹசரத் அலா இப்னு ஹரிசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நீங்கள் உங்களின் சொந்தக்காரர்களோடு சேர்ந்து வாழ முடியும் அளவிற்கு உங்களுடைய வம்சவழிகளை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள் என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் தபரானி.
ஹஸ்ரத் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், எனது நேசத்திற்குரியவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழு விஷயங்களை கொண்டு எனக்கு கட்டளையிட்டார்கள். நான் ஏழைகளை நேசிக்க வேண்டும் என்றும் அவர்களோடு நெருக்கமாக இருக்க வேண்டும் என்றும் எனக்கு கட்டளையிட்டார்கள். இரண்டாவது, உலகின் வசதி வாய்ப்புகளில் என்னை விட கீழே உள்ளவர்களை பார்க்க வேண்டும் என்றும் உலகில் வசதி வாய்ப்பு என்னை விட மேலுள்ளவர்களை பார்க்கக்கூடாது என்றும் கட்டளையிட்டார்கள். மூன்றாவது, சொந்த பந்தங்கள் என்னை புறக்கணித்து விட்டாலும் அவர்களோடு நான் சேர்ந்து வாழ வேண்டும் என்று எனக்கு கட்டளையிட்டார்கள். நான்காவது, நான் யாரிடத்திலும் எதையும் கேட்கக்கூடாது என்றும் எனக்கு கட்டளையிட்டார்கள். மக்களுக்கு கசப்பாக இருந்தாலும் நான் உண்மையை பேச வேண்டும் என்று எனக்கு கட்டளையிட்டார்கள். ஆறாவதாக, நான் அல்லாஹு தாலாவுடைய மார்க்கம் இன்னும் அவனுடைய சட்டத்திட்டங்களில் வெளிப்படுத்துவதில் பழிக்கக்கூடிய எவரின் பழிப்பையும் கண்டு அஞ்சக்கூடாது என்று எனக்கு கட்டளையிட்டார்கள். ஏழாவதாக, லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்ற வாசகத்தை நான் அதிகமாக ஓதி வர வேண்டும். ஏனென்றால் இந்த வாசகங்கள் அர்ஷின் கீழுள்ள புதையல்களில் கட்டுப்பட்டது என்று எனக்கு கட்டளையிட்டார்கள். நூல் முஸ்னத் அஹ்மத். இந்த கலிமாவை வழக்கமாக ஓதி வருபவர்களுக்கு மிக உயர்ந்த அந்தஸ்தும் கூலியும் நன்மையும் பாதுகாக்கப்படுகின்றன என்பது கருத்தாகும். நூல் மசாஹில் ஹக். ஆயிரத்தி எண்பத்தி ஏழாவது ஹதீஸ். உறவை துண்டித்து வாழ்பவன் சொர்க்கம் புகமாட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற தான் செவியுற்றதாக ஹசரத் ஜுபைர் இப்னு முத்தைம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நூல் புகாரி. குறிப்பு: உறவு முறையை வெட்டி வாழ்வது அல்லாஹு தாலாவுடைய பார்வையில் எவ்வளவு கடிம கடினமான பாவம் என்றால் அந்த பாவத்தின் கரையோடு யாரும் சொர்க்கத்தில் போக முடியாது. ஆனால் அதற்குரிய தண்டனை பெற்று சுந்த சுத்தமாக ஆக்கப்பட்டு அல்லது அவருக்கு மன்னிப்பு வழங்கப்பட்டு விட்டால் அவர் சொர்க்கம் செல்லலாம். ஆயிரத்தி எண்பத்தி எட்டாவது ஹதீஸ். ஹசரத் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எனக்கு உறவினர்கள் சிலர் இருக்கின்றார்கள். நான் அவர்களோடு சேர்ந்து வாழ விரும்புகிறேன். அவர்கள் என்னுடைய தொடர்பை துண்டித்து வாழ்கின்றார்கள். நான் அவர்களோடு நல்ல விதமாக நடந்து கொள்கிறேன். அவர்கள் என்னுடன் தீய விதமாக நடக்கின்றார்கள். நான் அவர்களுடைய வரம்பு மீறலை பொறுத்து கொள்கின்றேன். அவர்கள் என்னுடன் அளவற்ற முறையில் நடந்து கொள்கின்றார்கள் என்று ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டார்கள். நீர் சொல்வதைப் போல இருக்குமே என்றால் நீர் அவர்களுடைய வாயில் சூடான சாம்பலை திணிக்கின்றீர். எப்பொழுது வரை நீர் இந்த நற்செயல்களில் நிலையாக இருப்பீர்களோ உம்மோடு எல்லா நேரத்திலும் அல்லாஹுவின் புறத்திலிருந்து ஒரு உதவியாளர் இருந்து கொண்டே இருப்பார் என்று முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் முஸ்லீம். அடுத்து முஸ்லிம்களுக்கு துன்பம் தரக்கூடாது. இந்த விஷயத்தில் அல்லாஹு தஆலா குர்ஆனில் கூறியிருக்கின்றான். முப்பத்தி மூன்றாவது சூராவின் ஐம்பத்தி எட்டாவது வசனத்தில், முஃமினான ஆண்களையும் முஃமினான பெண்களையும் அவர்கள் செய்யாதவற்றை கொண்டு நோவினை செய்கிறார்களோ அவர்கள் அவதூறையும் பகிரங்கமான பாவத்தையும் திட்டமாக சுமந்து கொள்கின்றார்கள். அதாவது நாவினால் தொல்லை கொடுத்தால் அது இட்டுக்கட்டாகும். அவ்வாறில்லாமல் செயலிலிருந்து உள்ளதாக இருந்தால் அது தெளிவான பாவமாகும்.
அடுத்து எண்பத்தி மூன்றாவது சூராவின் முதல் ஆறு வசனங்களில் அல்லாஹ் கூறுகிறான், எடையிலும் அளவிலும் குறை செய்பவர்களுக்கு கேடுதான் உண்டாகட்டும். அவர்கள் எத்தகையவர்கள் என்றால், மனிதர்களிடமிருந்து அளந்து வாங்கும் பொழுது நிறைய அளந்து கொள்கிறார்கள். தாங்கள் அளந்து கொடுத்தாலும் அல்லது அவர்களுக்கு நிறுத்து கொடுத்தாலும் குறைவு நஷ்டம் செய்து தருகின்றார்கள். நிச்சயமாக தான் இறந்த பிறகு கபர்களை விட்டு எழுப்பப்படுவோம் என்பதை அவர்கள் உறுதி செய்து கொள்ளவில்லையா? மகத்தான ஒரு நாளில் கபர்களை விட்டு அவர்கள் மனிதர்கள் அனைத்துலக ரப்பின் முன் எழுந்து நிற்கும் நாளில். நூற்றி நான்காவது சூராவின் முதல் வசனம், புறம் கூறி குறை பேசுகின்ற ஒவ்வொருவருக்கும் கேடுதான். குர்ஆனில் உள்ள சூறாக்கள் அம்ம ஜுசு உடைய ஒவ்வொரு சூறாக்களுக்கும் அதனுடைய அர்த்தத்தையும் அந்த சூறாக்கள் ஓதுவதனால் என்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றியும் விரிவாக பயான் உள்ளது. ஒவ்வொரு சூறாவில் ஒவ்வொரு ஆயத்துக்கள் ஓதுவதின் சிறப்புகளும் பயான்களும் நமது சேனலில் இருக்கின்றன. பிளேலிஸ்டில் சென்று அனைத்து பயான்களையும் கவனமாகவும் பொறுமையோடும் கேட்டு பயனடையுங்கள். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம்களை பற்றி சொல்லும் பொழுது ஆயிரத்தி எண்பத்தி ஒன்பதாவது ஹதீஸாக, நீர் மக்களுடைய குறைகளை தேடி அலைந்தால் நீர் அவர்களை கெடுக்க முனைந்து விட்டீர்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற தான் செவியுற்றதாக முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நூல் அபுதாவூத். மக்களிலே குறைகளை தேடி அலைவதால் அவர்களுக்குள்ள வெறுப்பு மற்றும் கோபம் அதிகமான கெடுதிகள் உண்டாகும். இன்னும் மக்களின் குறைகளை தேடுவதால் அவற்றை பரப்புவதாலும் அவ அந்த மக்களுக்கு பாவம் செய்ய துணிவு ஏற்பட்டுவிடும். இவைகள் எல்லாம் அவர்களிலேயே உள்ள கெடுதல் உண்டாக காரணமாகிவிடும். நூல் ஃபத்ஹுல் மஜ்ஹூத். ஆயிரத்தி தொண்ணூறாவது ஹதீஸ். ஹஸ்ரத் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், முஸ்லீம்களுக்கு நோவினை கொடுக்காதீர்கள், அவர்களை குறை கூறாதீர்கள், அவர்களுடைய தவறுகளை தேடி திரியாதீர்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் இப்னு ஹிப்பான். நாவால் மட்டும் ஈமான் கொண்டவர்களே, உள்ளங்களில் ஈமான் நுழையாத மக்களே, முஸ்லிம்களை புறம் பேசாதீர்கள், அவர்களுடைய குறைகளை பின் தொடர்ந்து செல்லாதீர்கள். ஏனென்றால் யார் அவர்களுடைய குறைகளை பின் தொடர்ந்து செல்கின்றார்களோ, தேடி அலைகின்றார்களோ, அல்லாஹு தாலா அவருடைய குறையை பின்தொடர்கிறான். அல்லாஹு தாலா எவருடைய குறையை பின்தொடர ஆரம்பித்து விட்டானோ அவனை வீட்டில் இருக்க வைத்தே கேவலப்படுத்துவான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஸ்ரத் அபூ பார்சா அஸ்லமி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். முஸ்லிம்களை பற்றி புறம் பேசுவது நயவஞ்சகர்களுடைய வேலையாகத்தான் இருக்க முடியும், முஸ்லிம்களுடைய வேலையாக இருக்க முடியாது என்பது ஹதீஸ் ஷரீஃபில் வாக்கியத்தில் உணர்த்தப்பட்டுள்ளது. ஹஸ்ரத் அனஸ் ஜுஹ்னி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது தந்தை வாயிலாக கூறுகிறார்கள், நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இன்னின்ன போரில் கலந்து கொண்டேன். அங்குள்ள மக்கள் வருகின்ற போகின்ற பாதையை அடைத்து கொள்ளும் விதத்தில் தங்கியிருந்தார்கள். வருகின்ற போகின்ற பாதையை அடைத்து கொண்டவர்களுக்கு போரில் கலந்து கொண்ட நன்மை கிடைக்காது என்று அந்த மக்களிடம் அறிவிப்பு செய்துவிடும்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவரை அனுப்பி கூறினார்கள்.
ஆயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாவது ஹதீஸ். ஹசரத் அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், யார் ஒரு முஃமின் முஸ்லீமுடைய முதுகை ஆடை நீக்கிவிட்டு நியாயமின்றி அடிப்பானோ அல்லாஹு தாலா அவன் மீது கோபமாக இருக்க அவன் அல்லாஹ்வை சந்திப்பான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் தப்ரானி. ஹசரத் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், முஃப்லிஸ் அனைத்தையும் இழந்து நிற்பவன் யார் என்று நீங்கள் அறிவீர்களா என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடம் கேட்க, யாரிடத்தில் எந்த திர்ஹமும் காசு பணம் உலகப் பொருட்கள் இல்லையோ அவர்கள்தான் நம்மிடம் முஃப்லிஸ் அனைத்தையும் இழந்து நிற்பவர் என்று சஹாபாக்கள் பதிலளித்தார்கள். எனது உம்மத்தில் முஃப்லிஸ் அனைத்தையும் இழந்து நிற்பவர் என்பவர் கியாமத்துடைய நாளில் தொழுகை, நோன்பு, ஜக்காத்து இன்னின்ன ஒப்புக்கொள்ளப்பட்ட அமல்களை எடுத்து கொண்டு வருவார். எனினும் அவர் எவரையாவது வசை பாடியிருப்பார், திட்டியிருப்பார், யாரையாவது பழி சுமத்தியிருப்பார், யாரையாவது அடித்திருப்பார். அப்போது அவருடைய நன்மைகளிலிருந்து ஒரு உரிமை உடையவர்களுக்கு அவருடைய உரிமையின் அளவு நன்மைகள் கொடுக்கப்பட்டுவிடும். இவ்வாறே மற்ற உரிமை உடையவர்களுக்கு அவருடைய நன்மைகளிலிருந்து அவர்களுடைய உரிமையின் அளவு நன்மைகள் கொடுக்கப்படும். மற்றவர்களுக்கு வழங்க வேண்டிய உரிமைக்கு முன்பாகவே அவருடைய நன்மைகள் அனைத்தும் தீர்ந்துவிட்டால் அவர் செய்த அநியாயத்தின் அளவு உரிமை உடையவர்களுடைய இன்னும் அநீதி இழைக்கப்பட்டவர்களுடைய பாவங்கள் அவர்களிடமிருந்து பெற்று அந்த மனிதன் மீது போடப்படும். பிறகு அவரை நரகத்தில் தூக்கி வீசப்படும். நவுதுபில்லாஹி மின்ஹா என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றிருக்கின்றார்கள். நூல் முஸ்லீம். அல்லாஹு தாலா நம்மை இதை போன்ற பாவங்களிலிருந்து பாதுகாத்தல் புரிவானாக. ஆமீன். ஹசரத் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், முஸ்லீம்களை திட்டுவது பாவமாகும், இன்னும் அவரை கொல்வது குஃப்ராகும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். முஸ்லீம்களை திட்டுபவன் அழிந்து நாசமாக போகும் மனிதனைப் போன்றவன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். ஹசரத் இயால் இப்னு ஹிமார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹுடைய நபியே, என்னுடைய சமூகத்தில் உள்ள என்னை விட தாழ்ந்த நிலையில் உள்ள ஒருவர் என்னை திட்டுகிறார், அவரை நான் பழிவாங்கிக் கொள்ளவா என்று கேட்டேன். தங்களுக்குள் திட்டிக் கொள்ளக்கூடிய இரண்டு மனிதர்கள் தங்களுக்குள் அருவருப்பான பேச்சுக்களை பேசக்கூடிய ஒருவரை ஒருவர் பொய்யர் என்று கூறிக்கொள்ளும் இரண்டு ஷைத்தான்கள் ஆவார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள். நூல் இப்னு ஹிப்பான். ஹஸ்ரத் அபு ஜுரை ஜாஃபிர் இப்னு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், எனக்கு ஏதாவது உபதேசம் செய்யுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டேன். யாரையும் திட்டாதீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதற்கு பிறகு நான் சுதந்திரமானவர்களையோ அடிமைகளையோ ஒட்டகத்தையோ ஆட்டையோ திட்டியதே இல்லை என்று ஹசரத் அபு ஜுரை ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். சுப்ஹானல்லாஹ்.
மேலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த நன்மையும் லேசாக கருதி விட்டு விடாதீர்கள். நீர் உம்முடைய சகோதரரோடு முகமலர்ச்சியோடு பேசுவதும் நன்மையில் கட்டுப்படும். உனது கைலியின் முழங்காலின் பாதி வரை தூக்கி கட்டுவீராக. அந்த அளவுக்கு உயர்த்த முடியவில்லை என்றால் குறைந்தது கரண்டை கால் வரை தூக்கி கட்டுவீராக. கைலி கரண்டை காலுக்கு கீழே இழுபடுவதை தவிர்த்து கொள்வீராக. ஏனென்றால் அது பெருமையின் காரியமாகும். அல்லாஹு தாலா பெருமை கொள்வதை விரும்ப மாட்டான். யாராவது உம்முடைய குறைகளை தெரிந்து அந்த குறைகளை கூறி உம்மை திட்டினால் பதிலுக்கு நீரும் அவருடைய குறைகளை அறிந்து அவரை குறை கூறாதீர்கள். நீர் அவரை பற்றி குறை கூறாமல் இருந்தால் அவர் உம்மை குறை கூறுவதால் அதன் விளைவு அவர் மீதே வந்து சேரும் என்று கூறினார்கள். நூல் அபு தாவூத். ஹஸ்ரத் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர்ந்திருக்க ஒருவர் ஹஸ்ரத் அபூ பக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை திட்டினார்கள். அந்த மனிதர் தொடர்ந்து திட்டிக்கொண்டே இருக்க ஹஸ்ரத் அபூ பக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பொறுமையாகவும் வாய் மூடி இருந்ததையும் கண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தோஷமாக புன்முறுவல் பூத்தவர்களாக இருந்தார்கள். பிறகு அவர் அதிகமாக திட்ட ஆரம்பிக்க ஹசரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவருடைய சில பேச்சுகளுக்கு பதில் கொடுத்தார்கள். இதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபமுற்று அந்த இடத்திலிருந்து எழுந்து சென்று விட்டார்கள். ஹசரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னாலேயே சென்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவர் என்னை திட்டிக் கொண்டிருக்கும் வரை அங்கே தாங்கள் அமர்ந்திருந்தீர்கள். பிறகு நான் அவருடைய சில பேச்சுக்கு பதில் சொல்ல துவங்கியவுடன் தாங்கள் கோபமாக எழுந்து வந்துவிட்டீர்களே, ஏன் என்று கேட்டார்கள். நீர் மௌனமாகவும் பொறுமையாகவும் இருந்தவரை உம்மோடு ஒரு மலக்கு இருந்து கொண்டு உம் சார்பாக பதில் கொடுத்து கொண்டே இருந்தார். நீர் அவருடைய பேச்சுக்கு பதில் கொடுக்க ஆரம்பித்ததும் அந்த மலக்கு சென்று விட்டார். ஷைத்தான் வந்துவிட்டான். நான் ஷைத்தானோடு உட்காருவதில்லை, எனவே நான் எழுந்து வந்துவிட்டேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிவிட்டு, அபூபக்கரே, மூன்று காரியங்கள் அவை அனைத்தையும் திட்டமாக சத்தியமானவை. ஒரு அடியான் அநியாயமாக செய்யப்பட்டு அவன் அல்லாஹு தாலாவுக்காகவே அதை பழிவாங்காமல் விட்டுவிட்டால் அதற்கு பகரமாக அல்லாஹு தாலா அவருக்கு உதவி செய்து அவரை வல்லு வலு உள்ளவர்களாக தூக்கி வைக்கின்றான். சுப்ஹானல்லாஹ். இரண்டாவது, யார் உறவு முறையை சேர்ந்து வாழ தர்மத்தின் வாசலை திறக்கின்றார்களோ அல்லாஹு தாலா அதற்கு பகரமாக அவரோடு மிக அதிகமாக கொடுப்பான். மூன்றாவதாக, யார் செல்வத்தினுடைய அதிகரிக்க யாசகத்தின் வாசலை திறப்பாரோ அல்லாஹு தாலா அவருக்கு செல்வத்தை மேலும் குறைத்து விடுவான் என்று கூறினார்கள். நூல் முஸ்னத் அஹமத். ஆயிரத்தி நூறாவது ஹதீஸ். ஹசரத் அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு மனிதன் தன் பெற்றோரை திட்டுவது பெரும் பாவங்களில் கட்டுப்பட்டது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்ற பொழுது, யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மனிதன் தன் பெற்றோரை திட்டுவானா என்று சஹாபா பெருமக்கள் வினவினார்கள். ஆம், இவர் யாருடைய தந்தையை திட்டுகிறாரோ அவர் பதிலுக்கு இவருடைய தந்தையை திட்டுவார். இவர் யாருடைய தாயை திட்டுவாரோ அவர் பதிலுக்கு இவருடைய தாயை திட்டுவார். இவ்வாறு இவர் மற்றவர்களுடைய தாய் தந்தைகளை திட்டி தன்னுடைய தாய் தந்தையை திட்டுவாங்க தானே காரணமாக ஆகிவிடுகிறார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். நூல் முஸ்லீம். அல்ஹம்துலில்லாஹ். இதுவரை யா முஸ்லீம்களிடம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், அண்டை வீட்டினர்களிடம் பக்கத்து வீட்டுக்காரர்களிடம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹு தாலா குர்ஆனில் கூறியுள்ள வசனத்தையும் இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த சில ஹதீஸ்களையும் பார்த்தோம். பொறுமையாக இதுவரை கேட்ட உங்கள் அனைவருக்கும் அல்லாஹு தாலா அதற்குரிய நற்கூலியை தந்தருள்வானாக. ஆமீன். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் உடல் ஆரோக்கியத்தையும் உள்ள நலத்தையும் தந்தருள்வானாக. ஆமீன். ஒவ்வொரு சுன்னத்தான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த ஹதீஸ்களையும் கவனமாக கேட்டு கற்று தேர்ந்து கொண்டு அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நமக்கு தந்தருள்வானாக. ஆமீன். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்துக்களை பேணி நடக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நமக்கு தந்தருள்வானாக. ஆமீன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவில் காணக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகம் அதிகமாக ஸலவாத்து ஓதக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். மதினமா நகரத்தில் மௌத்தாகக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன். தீனுடைய விஷயங்களை கற்று அதன்படி வா அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் மேலும் மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய பாக்கியத்தையும் தந்தருள்வானாக. ஆமீன். குர்ஆனை அனுதினமும் அழகிய முறையில் ஓதக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். தொழுகையை உள்ளச்சத்தோடும் பயபக்தியோடும் தொழுகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். லா இலாஹா இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை அதிகமாக ஓதக்கூடிய பாக்கியத்தையும் மௌத்தாகும் போது ஓதக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் தாலா நமக்கு தந்தருள்வானாக. ஆமீன். அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் சொர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்குவானாக. ஆமீன். காபத்துல்லாவை தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தையும் மதினமா நகரத்தில் மௌத்தாகக்கூடிய பாக்கியத்தையும் ஹஜ்ஜையும் நசீபாக்குவானாக. ஆமீன். இதுவரை பொறுமையாக பயான் கேட்டு மற்றும் துஆக்களுக்கு ஆமீன் சொன்ன உங்கள் அனைவருக்கும் அல்லாஹு தாலா அதற்குரிய நற்கூலியை தந்தருள்வானாக. ஆமீன். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு வ மஹஃபிரத்துஹு.